இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது அங்கே கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய எலியா சொல்லுகிறார், கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருக்கு முன்பதாக நிற்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போக வேண்டாம். வேதத்தை நாம் தெளிவாய் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிறவர்கள் நீசருக்கு முன்பதாக நிற்பதில்லை என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எலியா தீர்க்கதரிசியை நாம் பார்க்கின்ற பொழுது அவன் ஆகாப்பை பார்த்து சொல்லுகிறார், என் வார்த்தையின்படியே மழை பெய்யாதிருக்கும் என்று சொல்லுகின்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிற நான், கர்த்தரை எனக்கு முன்பதாக நிறுத்தி நோக்கி பார்க்கிற நான் சொல்லுகிற வார்த்தை என்று சொல்லுகிற அந்த வார்த்தையை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அவருக்கு பின்பதாக வந்த எலிசா தீர்க்கதரிசியை நாம் பார்க்கின்ற பொழுதும் அவரும் கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிற நான் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், சங்கீதம் 16:3, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். தானியேல் 6:10 நாம் வாசிக்கின்ற பொழுது தானியேலுக்கு விரோதமாய் சட்டங்கள் இயற்றப்பட்டது, அவைகள் எல்லாவற்றை அவன் அறிந்திருந்தும் தான் முன்பு செய்து வந்தபடியே தினமும் 3 வேளை தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக நாம் நிற்க பழகி கொள்ளுகின்ற பொழுது கர்த்தர் நம்மை நன்றாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். இன்றைய காலகட்டத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஒருவேளை கர்த்தருக்கு முன்பதாக நிற்க வேண்டியவர்கள் மனிதர்களுக்கு முன்பதாக ஓடிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். அநேக தேவ மனிதருடைய வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ப்ரொஜெக்ட் பண்ணுவதற்கு பதிலாக தங்களை முன்னிறுத்துகின்ற அநேக ஊழியர்களை நாம் காண முடியும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இந்த தீர்க்கதரிசிகள், இந்த தேவ மனிதன் தேவனுக்கு முன்பதாக, கர்த்தருக்கு முன்பதாக நாங்கள் நிற்கிறோம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற தேவ மனிதர்களே, ஆண்டவர் நம்மை அவருக்கு முன்பதாக நிற்கத்தக்கதான பாத்திரவான்களாய் நம்மை அழைத்திருக்கிறார். நான் கர்த்தருக்கு முன்பதாக நிற்க வேண்டுமே என்றால் என்னை சுற்றி நடைபெறுகின்ற சூழ்நிலைகளை கண்டு நான் பயந்து விடாதபடிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்தி செயல்படுகின்ற பொழுது, அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் நம் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். எனவேதான் தானியேல் தேவனுக்கு முன்பாக அவன் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணினான் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே இன்றைக்கு அநேக தேவ மனிதர்கள், அநேக கர்த்தருடைய விசுவாசிகள் கர்த்தருக்கு முன்பதாக நிற்க பழகிக்கொள்ளாதபடிக்கு தங்கள் விருப்பத்தின்படி செயல்படுகிற செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு ஊழியக்காரன், எந்த ஒரு ஊழியக்காரி கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துகிறார் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்களிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தானியேலுக்கு விரோதமாய் சட்டங்கள் இயற்றப்பட்டது, அதை குறித்து அவன் கவலைப்படவில்லை. மாறாக அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாக அவன் தேவனுக்கு முன்பதாக அவன் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவனை சிங்கக்கபிலே தூக்கி போட்டார்கள், சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தவில்லை. அதேனென்றால் அவன் ஆண்டவருக்கு முன்பதாக குற்றமற்றவன், ராஜாவுக்கு முன்பதாக குற்றமற்றவன், ஆண்டவருக்கு முன்பதாக நீதிமானாய் காணப்பட்டான். அவன் தன் தேவன் பேரிலே விசுவாசித்திருந்தபடியினாலே அவனில் ஒரு சேதம் ஏற்படவில்லை என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாய் சட்டங்கள் இயற்றப்படலாம். அதை குறித்து நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக கர்த்தருக்கு முன்பதாக நாம் நிற்கின்ற பொழுது நாம் கர்த்தரையே நோக்கி பார்க்கின்ற பொழுது அந்த சட்ட திட்டங்கள் எல்லாம் தவிடுபடியாகும்படியான செயல்பாடுகளை கர்த்தர் செய்கிறார். அவர்களும் ஆண்டவரை மெய்யான தெய்வம் என்று அறிந்து கொள்ளுகிறார்கள் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருக்கு முன்பதாக நிற்க பழகி கொள்ளுவோம். கர்த்தர் உங்களோடு கூட பேசி உங்களை பலமாய் நடத்துவார். நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக நிற்கின்ற பொழுது கர்த்தர் உங்கள் காரியங்களை ஜெயமாக மாற்றி கொடுக்கிறார். எலியா தீர்க்கதரிசி ஆண்டவர் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தினார். எலிசா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் இரட்டிப்பான வரங்களினாலே நிரப்பி எடுத்து பயன்படுத்தினார். தானியேலை ஆண்டவர் சிங்கங்களின் வாய்க்கு தப்புவித்தார். அது மாத்திரமல்ல, தானியேலின் தெய்வமே மெய்யான தெய்வம் என்று ராஜாக்கள் அறிக்கையிடும்படியான பெரிய கிருபையை கொடுத்தார். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நாம் அதிகாலமே ஆயத்தமாகி கர்த்தருக்கு முன்பதாக நிற்க நாம் பழகிக் கொள்ளுவோம். கர்த்தருக்கு முன்பதாக நாம் நிற்போம். அவர் உங்களுக்கு முன் சென்று உங்களை பலமாய் நடத்துவார். அநேகர் இயேசுவே கிறிஸ்து என்றும் இயேசு கிறிஸ்துவே இரட்சகர் என்றும் அறிந்து கொள்ளுவார்கள். அப்படிப்பட்ட பலத்த கிரியைகளை ஆண்டவர் நம் நடுவிலே செய்ய போதுமானவராக இருக்கிறார். எப்பொழுதென்றால் நாம் எப்பொழுதும் அவருக்கு முன்பதாக நிற்கின்ற பொழுது அவர் நம்மை நன்றாய் நடத்தி விடுகிறார். ஆமீன், ஆமீன்.